ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சூப்பரான பூண்டு சாதம் தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பூண்டு சாதத்துக்கு தேவையான மசாலாவை வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் ஒரு பதினஞ்சு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தோல் எடுக்காம தான் நான் வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். நம்ம ரெண்டு பேரும் அளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு நம்ம பூண்டு சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு பதினஞ்சு பல் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை கருக விட்டுறாமல் கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இது கூட ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை, இது வறுத்த வேர்க்கடலை, அதனால லாஸ்ட்டாக சேர்க்குறேன்னா அதையும் சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்தால் போதும். இப்போ இதை தண்ணி சேர்க்காம நம்ம மிக்சியில் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம பூண்டு சாதம் ரெடி பண்ணிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். நல்லெண்ணெயில் செய்யும்போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கிட்டு இந்த அளவு வதங்கினாலே போதும்.
கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு வரமிளகாய் பிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரே ஒரு தக்காளி நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி கண்டிப்பாக சேர்க்கணுமா அப்படின்னா வேண்டியதில்லை. கொஞ்சம் புளிப்பு சுவைக்காக நான் சேர்த்துக்கிறேன். தக்காளி லேசாக வதங்கினாலே போதும். இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துடலாம். இப்போ இதை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுறலாம். இது ஏற்கனவே நம்ம எண்ணெயில் வதக்கணும் அப்படின்றதுனால ரொம்ப நேரம் வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நம்ம சாதத்தை சேர்த்துடலாம். இப்போ நம்ம சாதத்தை சேர்த்துடலாம். சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து பூண்டு சாதம் சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு நம்ம சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே சாதத்துக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டாச்சு சாதத்தோட. பாருங்கள், சூப்பராக பூண்டு சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கலந்து விடும்போது லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விடுங்க. இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான பூண்டு சாதம் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.